வணக்கம். புதுச்சேரி பிரெஞ்சு ஆய்வு நிறுவனத்தில் ஏறத்தாழ இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஆவணங்களை தொகுப்பதிலும் பாதுகாப்பதிலும் அவற்றை ஆய்வாளர்களுக்கு பயன்படச் செய்வதுமாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு ரமேஷ்குமார் அவர்களை நேர்காணல் கண்டு அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஆராய்ச்சிக்கு பயன்படக்கூடிய பல்வேறு ஆவண தொகுப்பு முயற்சிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இப்பொழுது உள்ளோம். திரு ரமேஷ்குமார் அவர்கள் சென்னையிலே பிறந்து புதுச்சேரியில் வாழ்ந்து வரக்கூடிய பெருமகனார். இவர் ஐரோப்பிய அறிஞர்களுடனும் தமிழ்நாட்டு அறிஞர்களுடனும் இணைந்து பல்வேறு ஆவண தொகுப்பு முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். தமிழகம் மட்டுமில்லாமல் பிற மாநிலங்களுக்கும் சென்று இவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த தொகுப்பு முயற்சிகள் வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, பாடமாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை. வாருங்கள், ரமேஷ்குமார் ஐயா அவர்களோடு பயணம் செய்வோம்.
வணக்கம், என்னுடைய பேர் ரமேஷ்குமார். நான் வந்து பிரெஞ்சு நிறுவனத்தில் வந்து ஆய்வு நிறுவனத்தில் புகைப்பட ஆவண காப்பகத்தினுடைய தலைவராக இருக்கேன் தற்சமயம். நான் வந்து சென்னையில் வந்து பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து சென்னையில் பிறந்தேன். அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழுகளில் வந்து என்னுடைய ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ரயில்வேயில் வந்து ஒரு three years diploma program act apprenticeship போனேன். அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸும் ஈவினிங் காலேஜில், அதுக்கப்புறம் ஏஎம்ஐயும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் நான் புகைப்படத்துறையின் மேலே இருந்த ஆர்வத்தினால ரயில்வே வேலையை விட்டுட்டு நான் வந்து அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட, இண்டஸ்ட்ரியல் ஃபோட்டோகிராஃபர், அவர் பேர் வந்து நோரி பிரபாகர்னு பேர், அவர்கிட்ட வந்து ஒரு நாலரை வருஷம் வந்து பணிபுரிஞ்சு குருகுலம் மாதிரி அது வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கணுன்ற ஆர்வத்தில் அவர்கிட்ட வந்து ஃபோட்டோகிராஃபி, ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்ட வேலையை விட்டுட்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபிக் லேபில் வந்து அதாவது ஃபிலிம் ப்ராசஸிங் டிவிஷனுடைய ஒரு தலைவராக வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து ஒர்க் பண்ணேன். அங்கேருந்து நேரடியாக வந்து ஃப்ரெஞ்ச் இன்ஸ்டியூட்டுக்கு வேலைக்காக வந்து சேர்ந்தேன். இது வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து நான் வந்து இங்கே ஃப்ரெஞ்ச் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்தேன். இப்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு மேலே வந்து நான் இங்கே தொடர்ச்சியாக வேலையில் இருக்கிறேன். நான் வந்து இங்கே ஃபோட்டோகிராஃபராக வேலைக்கு வந்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து இந்த துறையினுடைய தலைவராக வளர்ந்துருக்கிறேன். இதில் பல்வேறு விதமான அனுபவங்கள் இருக்குது. இங்கே வந்ததுலேருந்து பல்வேறு ஆவணப்படுத்தலுடைய நோக்கத்தில் பல்வேறு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பைரவாவை பற்றி ஒரு சிடி ஒன்று பண்ணோம். இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு லேடி வந்து கரீன் லேண்ட்ரேஷன் பேர் அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த பைரவாவில் வந்து sixty four different forms of Bhairava இருக்காங்க. அதில் எட்டு மேஜர் ஃபார்மு, அதில் எட்டு சப் ஃபார்மு. அவங்க வந்து ஒரு ஆய்வு பண்ணி அவங்களோட பிஹெச்டி பண்ணணும்னு வந்ததுனால நாங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கடுமையான வேலை அது. அப்போது நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்து எல்லா அறுபத்தி நாலு ஃபார்ம் ஆஃப் பைரவாவும் ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து ஒரு சிடியாக எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு புத்தகமாகவும் அதை வந்து வெளிக்கொண்டு வந்தோம். அவங்களுடைய பிஹெச்டியும் கம்ப்ளீட் பண்ணாங்க பேரலாக. அதே மாதிரி தாராசுரம்ன்ற கோயில் வந்து எல்லாருக்கும் தெரியும், கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அதை பற்றியும் எக்ஸ்க்ளூசிவ் டாக்குமெண்டேஷன் பண்ணி ஒரு சிடியாகவும் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இது எல்லாம் எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து புகைப்பட ஆவண காப்பகம். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த புகைப்பட ஆவண காப்பகத்தில் சுமார் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் படங்கள் இருக்குது. இந்த படங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் வந்து ஃபிலிமில் எடுக்கப்பட்டது. இது எல்லாமே இது எல்லாமே கோயில்கள், அப்புறம் பேலஸு, ஃபோர்ட்டு, அப்புறம் பழைய ஜுவல்லரி, கோயிலினுடைய நகைகள், அப்புறம் கற்சிலைகள், அப்புறம் வந்து பிரான்ஸ் ஸ்டாச்சூஸ்ன்னு சொல்லுவோம், உலோக சிலைகள், அதுக்கப்புறம் தந்தத்தாலான சிலைகள், அந்த மாதிரி பல்வேறு விஷயமான, அதே மாதிரி காப்பர் பிளேட்ஸு, இன்ஸ்கிரிப்ஷனு, இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான நம்ம ஹிஸ்டாரிக்கல் ஓரியன்டான டெம்பிள் ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து ஆவணப்படுத்தி வச்சுருக்கோம். இந்த ஆவணப்படுத்தல் எதுக்காக அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ரிசர்ச்சர்ஸ் வந்து ஆய்வு பண்ணி இந்த ஆய்வின் மூலிமா வந்து பல்வேறு புத்தகங்களை வெளிக்கொண்டு வர்றது தான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதனால் இங்கே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் படம் ரெண்டாயிரத்தி ரெண்டோட நிறுத்திக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறமா வந்து ஃபிலிமை விட்டுட்டு நாங்கள் வந்து டிஜிட்டலுக்கு மாறி அதுக்கப்புறமா பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் பண்ணி வெளிக்கொண்டு வந்து தான் இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் ஆவணப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம் கண்டினியூஸாக.
இப்போ இதில் முக்கியமான சில இதுனா இப்போ பைரவாவை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி தாராசுரம்ன்ற ஒரு டெம்பிள் காம்ப்ளெக்ஸை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு சிடியாக கொண்டுட்டு வந்தோம். இது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்கில் வந்து நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பாண்டிச்சேரி பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் அப்படின்ற ஒரு சிடி கொண்டு வந்தோம். இது வந்து முந்நூறு வருட வரலாறு, பாண்டிச்சேரியினுடைய முந்நூறு வருடம் எப்படி வந்து வந்து பாண்டிச்சேரி ஒரு கிராமமாக இருந்தது, புதுச்சேரியாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எப்படி நம்ம வெள்ளைக்காரர்கள், அதாவது மெட்டி மெயினாக வந்து யூரோப்பியர்கள் வந்து எப்படி வந்து இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, அவங்க எப்படி வந்து இது வந்து காலனியாக நான் மா மாற்றினாங்க. அப்போ அந்த பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமான டெவலப்மெண்ட்டு, இந்த டவுன் பிளா டவுன் வந்து எப்படிலாம் மாறுதல்களுக்கு உட்பட்டது, டச்சுக்காரங்க, அப்புறம் ஃப்ரெஞ்சுக்காரங்க, ஆங்கிலேயர்கள் இப்படி மாற்றி மாற்றி வந்து ரூல் பண்ணாங்க. அந்த காலகட்டங்கள்லாம் எப்படி மாறுதலுக்கு ஏற்ப உட் உட்பட்டது அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு ஆவணப்படுத்துறதுக்காக ஒரு முந்நூறு வருட வரலாறு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு, ஆர்கியலாஜிக்கல் ப்ளஸ் வந்து ஆர்கிடெக்சரல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கேவல் பேஸ்டு வந்து எவிடன்ஸ், ஏன்னா மேப்லாம் பண்ணது வந்து பல்வேறு ஆவண காப்பகங்களை வந்து ப்ராப்பராக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு சிடியாக கொண்டு வந்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயின் சைட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அந்த ஜெயின் சைட்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல வந்து பார்த்திங்கன்னா இந்த தாராசுரம் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் வந்து சமணர்கள் வந்து தமிழுக்கு செஞ்ச தொண்டு வந்து மிகப்பெரியது. அதாவது இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்னு சொல்லக்கூடியதில் இரண்டு முக்கியமான காப்பியங்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், தொல்காப்பியம். இது கான்ட்ரவர்ஷியலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. திருக்குறளில் வந்து அவர் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதில் வந்து எதிர்ப்பு வாதமும் நிறைய இருக்குது. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போக வேணாம். அதனால் தமிழுக்கான டெவலப்மெண்ட் அவங்க ரொம்ப நல்ல கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறதுனால சமணர்களை முக்கியமாக அதனுடைய ஆவணங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றது ஒரு குறிக்கோள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம இந்தியா அளவில் நம்ம வந்து இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கல்வெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தமிழில் கல்வெட்டுன்னு சொல்லுவோம். அந்த கல்வெட்டுகள் வந்து இந்தியா அளவில் பார்க்கும்போது தமிழகத்தில் தான் மிக அதிகமான கல்வெட்டுகள் இருக்குது. அதுவும் வந்து இந்த பர்டிகுலராக நம்ம பழமையான கல்வெட்டு அப்படின்னா மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது, கிமு மூன்றாம் நூற்றாண்டு, பொது ஆண்டுன்னு கூட சொல்லலாம். கிமுக்கு பதிலாக பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு சேர்ந்த கல்வெட்டுகள் தான் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது தான் இந்தியாவில் கிடைக்கிறதே ரொம்ப பழமையான கல்வெட்டுகள். அந்த கல்வெட்டுகள் வந்து சமணத்தை சார்ந்ததாக இருக்குது. அப்போது இதனுடைய முக்கியத்துவம் வந்து நம்ம செம்மொழி அப்படின்னு பேசும்போது இந்த மாதிரி நம்மளுடைய தொன்மையான விஷயங்கள், ஆர்கியலாஜிக்கல், ஹிஸ்டாரிக்கல் நம்ம எவிடன்ஸை வச்சு தான் நம்ம வந்து எதுவுமே ஆர்கியூ பண்ண முடியுன்றதுனால அதை கண்டிப்பாக ஆவணப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் வந்து சமணத்தை பற்றி ஒரு ஆய்வு பண்ணோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நானூற்றி அறுபத்தி நாலு சைட்டை வந்து பத்து வருட கால பணி. ஏன்னா யாருமே வந்து இதை முழுமையாக வந்து ஒரு ஆவணப்படுத்தலை இது வரைக்கும். முதல்ல லிஸ்டிங் கூட இல்லை, இத்தனை கோயில் இருக்குது, இத்தனை மான்யூமெண்ட் இருக்குன்னு கூட இல்லை. அதனால் இது முதல் ஒரு பங்கு பங்கெடுப்புன்றதுனால இது முழுமையாக ஆவணப்படுத்துறதுக்காக பத்து வருஷம் கடுமையான உழைப்பு தேடி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டாக்குமெண்டேஷன் பண்ணி ஒரு சிடியாக கொண்டு வந்தோம். பப்ளிகேஷன் ஆகிடுச்சு. ஓ சமணம் சார்ந்த ஒரு தொகுப்பை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து ரீகேப் மாதிரி பண்ணுறேன். அந்த சமணத்தில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஒன்பதாயிரம் படங்கள் எடுத்திருக்கோம். இந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லா விதமான டாக்குமெண்டேஷனும், அதாவது ராக்கெட் கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க இயற்கையான குகைகள் தலங்களில் தான் மலைகள் மேலே யாரும் மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் வந்து அந்த சமண முனிவர்கள் வந்து தவம் செஞ்சாங்க. அந்த மாதிரி குகைகள், அதே மாதிரி இன்ஸ்கிரிப்ஷனு, அதே மாதிரி வந்து ராக் பெட்டுன்னு சொல்லுவாங்க, கற்படுக்கைகள், அதுக்கப்புறம் வந்து கோயில்கள். கோயில்கள் வந்து பலவிதமான கோயில்கள் இருக்குது சமணத்தில். ஏன்னா இயற்கையான குகை கோவில்களும் இருக்குது. அதே மாதிரி வந்து மாடர்னாக கட்டக்கூடிய கோயில்களும் இருக்குது. ப்ளஸ் சோழர் காலத்தில் வந்து சமணர்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த கோயில்களும் இருக்குது. ராஜராஜ சோழனுடைய வந்து தங்கை வந்து கட்டி கொடுத்த கோயில்களும் இருக்குது. அதே மாதிரி பல்வேறு விதமான வரலாற்று ரீதியான கோயில்களும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து சில இடத்துல வந்து கற்கள்லேயே வந்து பழைய நிறைய புடைப்பு சிற்பங்களாகவும் பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் எதையும் இக்னோர் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது சமணர்கள் காலத்தில் எழுது எழுதப்பட்ட கல்வெட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா தொகுத்து தனியாக ஒரு வெளியீடு பண்ணியிருக்கோம், ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக. ஏன்னா அதனுடைய அதில் என்னென்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னா, இது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது, என்ன மாதிரியான ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது தமிழ்லேயே தமிழினுடைய வளர்ச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மூன்றாம் நூற்றாண்டு, பொது ஆண்டு நூற்று மூணாம் நூற்றாண்டுன்றதுனால பல்வேறு விதமான ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த பல்வேறு காலகட்டங்களில். இது வந்து பதினாறு பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்மளுக்கு கல்வெட்டு கிடைக்குது. அப்போது அந்த எந்தெந்த மாதிரியான எழுத்துக்கள் இருக்குது, அந்த எழுத்தில் என்ன சொல்லியிருக்குது, யாருன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா அது என்ன பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து லிட்ரேச்சர் ஒர்க்கு, கிராமட்டிக்கல் ஒர்க்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய அதை வந்து சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போது சமணத்தை பற்றி முழுமையான ஒரு தொகுப்பாக நீங்கள் இதை பார்க்கலாம். இது ஆய்வு மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் ஆய்வு பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த ஆவணப்படுத்தினுடைய முக்கியமான நோக்கமே மற்றவர்களுக்கு வந்து உபயோகப்படணும். ஏன்னா அந்த உபயோகப்பட்டால் தான் அவங்க வந்து இது ஒரே இடத்துல வந்து தொகுத்து கொடுக்கறது தான் ஒரு ஒரு பெரிய காரியம். அது ஒரு பத்து வருட உழைப்பில் தொகுத்து கொடுத்தோன்னா இது வந்து ஒரு பொது நிறுவனம், அதனால் வந்து இது யார் வேணாலும் உபயோகப்படுத்தலாம் ஃப்யூச்சர்லன்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலிருந்து பல்வேறு ஆய்வு மாணவர்கள் ஈவன் நிறைய பிஹெச்டி பண்ண முடியும். அவ்வளோ விஷயங்களை வந்து இதை நாங்கள் தொகுத்து இருக்கோம். அதே மாதிரி புத்திஸ்ட் சைட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணு சைட்டு தான் பண்ணோம். ஆனால் சமணர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஒரு சைட்டுக்கு போனோம்னா நிறைய படங்கள் எடுக்க முடியும் சமணர்களை பொறுத்த வரைக்கும். அதனால தான் அது ஒன்பதாயிரம் படங்கள் வந்து நானூற்றி அறுபத்தி நாலு சைட்லேருந்து ஒன்பதாயிரம் படங்கள் வந்தது. ஆனால் புத்த மதத்தை சார்ந்த வரைக்கும் எந்த கோயில்களும் முழுமையாக கிடைக்கல. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஒன்று ரெண்டு கோயிலில் இருக்குது. ஒரு சில புத்த விகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்குது ஒரு புத்த விகாரம். அதே மாதிரி வந்து வேறு பிள்ளையார் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வேறு மதத்தை சேர்ந்த ஒரு கோயிலில் தான் புத்த விகாரம் இருக்குது ஒழிய, புத்தருடைய சிலை இருக்குது ஒழிய அது லூஸ் கல்ச்சராக கிடைக்குது. அதே மாதிரி வந்து இந்த பூம்புகார்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அந்த அழிந்து போன ஒரு புத்த விகாரத்தினுடைய தரைமட்டம் வந்து எஸ்கவேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு படம் ரெண்டு படத்துக்கு மேலே எதுவும் பெருசாக காட்டக்கூடிய நிலைமையில் இல்லாதனால சுமார் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு படங்கள் தான் புத்த இது பார்த்து இருக்குது. ஆனால் டாக்குமெண்டேஷன் எல்லாமே வந்து ஜிஎஸ் லொக்கேஷன் இருக்குது. ச ஜெயினுக்கும் சரி புத்தத்து புத்த மதத்துக்கும் சரி நாங்கள் ஆய்வு பண்ணும்போது ஜிஎஸ் லொக்கேஷனோட தமிழகம் முழுக்க இது எங்கெங்கெல்லாம் வந்து இந்த அமைப்புகள் இருக்குன்றத ஜிஎஸ் லொக்கேஷனோட ஒரு மேப் தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த மேப் மூலிமா நீங்கள் வந்து ஈஸியாக லொக்கேஷனை கண்டுபிடிச்சி ஈஸியாக அந்த இடத்துல ரீச் பண்ண முடியும். அதுவும் நாங்கள் வந்து சேர்த்து பண்ணியிருக்கோம் ரெண்டு ப்ராஜெக்ட்லேயுமே. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா கோயில்களில் இருக்கக்கூடிய மூலிகை ஓவியங்கள், மூலிகை ஓவியங்களை பற்றி ஆவணப்படுத்தணுன்றதுக்காக, ஏன்னா இதெல்லாம் அழிந்து வரும் நிலையில் இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள்லேருந்து ஒரு முந்நூறு வருடங்கள் வரைக்கும் பண்ண மூலிகை ஓவியங்கள் இருக்குது. இது பல்வேறு கோயில்கள்லையும் அரண்மனைகள்லையும் கோட்டைகள்லையும் இந்த மாதிரி மூலிகை ஓவியங்கள் இருக்குது. இதை நாங்கள் வந்து டாக்குமெண்ட் பண்ணணுன்றதுக்காக பிரிட்டிஷ் நூலகத்தோடு சேர்ந்து முருகேசன் இதுக்கு முன்னாடி இருந்த எனக்கு முன்னாடி பணி செய்தவர் அவர் இந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தார். அவரோட சேர்ந்து இணைஞ்சு இது வந்து ஆவணப்படுத்துறதுக்காக அங்கே பிரிட்டிஷ் நூலகத்திலேருந்து ஒரு ஃபண்டு வாங்கி இது வந்து ரெண்டு ப்ராஜெக்டாக வந்து நிறைய கோயில்களை வந்து நாங்கள் மூலிகை ஓவியங்களை ஆவணப்படுத்தணும். இது வந்து டெம்பிள் ஆர்ட் சம்மந்தமானது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர்ன்றதுனால ஜோய் ஹெட்லி அப்படின்னு சொல்லி ஒரு ஆந்த்ரபாலஜி ரிசர்ச்சர், அவங்க சோஷியல் சயின்ஸில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க கூட ரொம்ப கேஷுவலாக பே பேசிகிட்டு இருக்கும்போது அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க தான் வந்து ஃப்ரெஞ்ச் இன்ஸ்டியூட்டுக்கு இந்த பிரிட்டிஷ் நூலகத்தினுடைய பங்களிப்போடு இருக்கக்கூடிய என்டேஞ்சர்ட் ஆர்கைவல் ப்ரோக்ராம் அப்படின்றது இது வந்து அழிந்து வரும் ஆவணங்களை பாதுகாக்கும் ஒரு முயற்சி. இது பிரிட்டிஷ் லைப்ரரியினுடைய ஃபண்டினோட நடக்குது. அர்காடியா ஃபவுண்டேஷன் அப்படின்றவங்க தான் இதுக்கு ஃபைனான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து பயனியர் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து அதை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபண்டு இருக்குது, நம்ம வந்து வாங்கிட்டு வந்து பண்ணலான்னுட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து நிறைய தமிழ் படங்களில் வந்து வரும். ஏன்னா வந்து ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து கோயிலில் வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க, பஞ்சாயத்து தலைவர். அந்த மாதிரி சிஸ்டம் வந்து நம்ம ஊரில் இருந்தது ப்ராக்டிக்கலாக. அவங்க வந்து அவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு என்ன கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு அவங்க எடுக்கிற முடிவுக்கு ஊர் மக்கள் எல்லாம் கட்டுப்படுவாங்க. அது டாக்குமெண்ட் எழுதி கையெழுத்தெல்லாம் போட்டு அதை வந்து ஆவணப்படுத்தி வைப்பாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து நிறைய ஊர்களில் இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை ஃபுல்லுத்தையும் வந்து அது காப்பர் பிளேட்டாகவும் இருக்குது, பேப்பரில் வந்து எழுதியிருக்காங்க, நோட் புக்கில் எழுதியிருக்காங்க. அது எல்லாத்தையும் ஆவணப்படுத்துறதுக்காக அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடம் வந்து ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஒர்க் பண்ணுற காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இது டிஜிட்டைசேஷன் டெக்னிக் வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஒரு மெக்கானிசம். என்னென்னா அந்த பிரிட்டிஷ் லைப்ரரியினுடைய அந்த ஒரு தரவுகள் இருக்குது இல்லைங்களா, அது எப்படி ஆவணப்படுத்தணுன்ற மெத்தடே ஒரு சின்ன புக்லெட் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை முழுமையாக படித்து புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அடாப்ட் பண்ணுறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும், அதுக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். அதனால் அவங்க வந்து என்னென்னா டெக்னிக்கலாக வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபர்ன்றதுனால நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டதுனால நான் வந்து முழுமையாக அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் வந்து பண்ணேன். எப்படி வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு முழுமையாக படித்து அதை வந்து நடைமுறை சிக்கல்களை எப்படி வந்து அதை தவிர்த்து நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து அடாப்ட் பண்ணலாம் அப்படின்றத கற்றுக் கொடுத்ததுக்கு அந்த ப்ராஜெக்டில் வந்து ஒரு ஐந்து வருடம் இணைந்து பணிபுரிந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக ஜோயே ஹெட்லி கூட சேர்ந்து அப்படி பணிபுரியும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கா ஒரு நாள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த புகைப்படம் வந்து எப்படி வந்து இந்தியாக்குள்ளே வந்தது, புகைப்பட கலை எப்படி வந்தது, அது எப்படி ட்ராவல் பண்ணிச்சு, யார் யாரெல்லாம் முக்கிய பங்களிப்பு செஞ்சாங்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் வந்து இது ஒரு ஆய்வாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னுட்டு ரெண்டு பேரும் வந்து இசைவு தெரிஞ்சதுனால நாங்கள் வந்து இந்த ஸ்டூடியோ போர்ட்ரைட்ஸ் எப்படி வந்து புகைப்படம் வந்து கண்டுபிடிச்சாங்க, புகைப்பட கலையை அது எப்படி இந்தியாக்குள்ளே வந்தது, அது வந்து பல்வேறு கோணங்களில் எப்படி வந்து மாறுதல்களை சந்தித்து இப்போ வந்து நம்மளுடைய புகைப்பட கலையினுடைய கண் ப்ரெசன்ட் கண்டிஷனாக எப்படி மாறி இருக்குது அப்படின்றத ஆய்வு பண்ணணுன்றதுக்காக இது ஒரு ஆய்வாக வந்து பிரிட்டிஷ் லைப்ரரியிலேருந்து நாங்கள் ஒரு ஃபண்டு வாங்கி ஆய்வு பண்ணோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பண்ணோம். இது முக்கியமாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதுகளில் தான் ஃப்ரா பாரிஸில் தான் முதல் முதல்ல புகைப்பட கலைத்துறை கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்துகள்லேயே வந்து இந்தியாவுக்கு வந்து பிரிட்டிஷ் வந்து அப்போ காலனைஸ் பண்ணியிருந்ததுனால அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இந்தியாவுக்கு.
அப்போது அந்த கேமராலாம் மிகப்பெரிய கேமராவாக இருந்தது. அது தூக்குறதுலாம் ரொம்ப சிரமம்ன்றதால ஒரு இருபது முப்பது பேர் வந்து ரெக்ரூட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கேமரா மூவ் பண்ணுறதுக்கு, ப்ராசஸ் பண்ணுறதுக்கு, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் வயதானோன்னா அவங்கள ரிட்டையர்மெண்ட் பண்ணிவிட்டு புது ஆட்களை யங் யங்கு பீப்புளை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க, ஹையர் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு வேறு எந்த தொழிலும் கிடையாது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து இப்போது பானை செய்கிறவனா பானையை தான் செஞ்சுட்டு இருப்பான். அவனுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபியில் கூப்பிட்டு வந்து வேலைக்கு சேர்த்ததுனால அவனுக்கு அதை முடிஞ்சிட்டு வயசானதுனால அவனை வெளியில் அனுப்பிச்சோன்னா அவனுக்கு எதுவும் தெரியாதுன்றதுனால ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளில் நிறைய டவுனில் வந்து நிறைய ஃபோட்டோகிராஃபி பேக்ரவுண்டில் கற்றுக்கிட்டவங்க வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்தபோது அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாதுன்றதுனால நிறைய ஸ்டூடியோக்கள் இப்போ வேலூர், திருச்சி, மதுரை, கும்பகோணம், காஞ்சிபுரம், சென்னை அப்படின்னா அந்தந்த டவுனில் அவங்கவுங்க ஊரில் திரும்பி வந்து ஒரு ஒரு ஸ்டூடியோ ஓப்பன் பண்ண ஆரம்பித்தாங்க. இதுதான் வந்து ஸ்டூடியோ போர்ட்ரேட்ஸ்க்கான ஒரு என்ட்ரி பாயிண்ட். அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து யார் வேணாலும் காசு இருக்குது, அவங்க ஒரு காலனா கொடுத்தா ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா, காலனா இருந்ததுன்னா நீங்கள் போய் ஸ்டுடியோக்குள்ளே காலனாவை கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டிக்கலாம். அந்த ஒரு கண்டிஷன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளில் தான் முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதை வந்து டைம் லைனாக வச்சுக்கிட்டோம். அதுலேருந்து நூறு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நூறு வருட இடைப்பட்ட காலகட்டங்களில் எப்படிலாம் இந்த புகைப்படக்கலைத்துறை வளர்ந்தது, என்ன மாதிரியான மாறுதல்களை சந்திச்சது, என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணாங்க, வேறு யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்க, அதை வந்து ஒரு பெரிய ஆய்வாக அஞ்சு வருஷம் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் படங்கள் வந்து டிஜிட்டைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா இது வந்து தமிழ்நாடு முழுக்க ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டூடியோக்களுக்கு வந்து விசிட் பண்ணி பழமையான வீடுகள், நூறு வருஷம் பழமையான வீடுகளுக்கு விசிட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து புகைப்படங்கள் வந்து டிஜிட்டைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஆவணப்படுத்தியிருக்கோம். இது பிரிட்டிஷ் உலகத்துலேயும் அவைலபிளாக இருக்குது, யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த ப்ளஸ் வந்து ஒரு ஐயாயிரம் ஃபிசிக்கலான ஃபோட்டோகிராஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, நெகட்டிவ் ஃபோட்டோகிராஃபி, இதெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கணும், சில டொனேஷனாக கொடுத்தாங்க, அது எல்லாத்தையும் இங்கே ஆர்கேவ் பண்ணி வச்சுருக்கோம். இதை உபயோகப்படுத்தி ஒரு யூரோப்பியன் கேர்ள் வந்து பிஹெச்டி முடிச்சிட்டாங்க. நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன்னு சொல்லுவாங்க அகமதாபாத்தில். அது வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ண படிக்கக்கூடிய ஒரு ஒரு ஐஐடி மாதிரியான ஒரு நிறுவனம், மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் என்ஐடி வந்து அதில் சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த பசங்க ரெகுலராக வந்து இங்கே வந்து கன்சல்ட் பண்ணி இதனுடைய பலனை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதனுடைய தொடர்ச்சியாக நீலகிரியில் அழிந்து வரும் பிரிட்டிஷ் கலோனியல் டைமில் இருந்த ஆவணங்களை வந்து நானே தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ப்ரொப்போசலாக எழுதி அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது ஒரு ஆவண காப்பகங்களில் வந்து இது இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு ஒம்பது கிரேட் பேர்கிட்ட இருந்து இசைவு வாங்கி அதை வந்து இப்போ டிஜிட்டைஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வேலையை நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து யூசிஎல்ஏ லைப்ரரி அப்படின்ற ஒரு இடத்துல கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவிலேருந்து ஒரு ஃபண்டு வாங்கி இதுவும் வந்து அழிந்து வரும் ஆவணங்களை காப்பாற்றுறது தான். ஆனால் இந்த நிறுவனம் வந்து முக்கியமாக பங்களிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா வந்து எந்த மாதிரியான ஆவணங்கள் வந்து அழிந்து வரும் நிலையில் இருக்கும், அதுக்கு மட்டும்தான் யூசிஎல் லைப்ரரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருந்து ஃபண்டு வாங்கி ஒரு சினிமா துறையில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வந்து கொடிக்கட்டி பறந்தார் அவர். எம்ஜிஆர், சிவாஜி, என்டி ராமாராவ், அப்புறம் ஜெயலலிதா, அந்த மாதிரி பெரிய பெரிய லெஜெண்டரி ஹீரோ ஹீரோயின் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் படங்களில் கூட ரெண்டு படங்களை ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு ஆயிரம் படங்கள் முப்பத்தஞ்சு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் வந்து சினிமா ஃபீல்டில் இருந்தார். அவர் ஒரு லெஜெண்டரி ஃபோட்டோகிராஃபர்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா சூப்பர் ஹீரோ ஹீரோயின் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து அதனுடைய ஆவண காப்பகம் வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது. ஏன்னா அவங்க வீடு ஒழுகுது, தண்ணி வந்து பட்டு எல்லா நெகட்டிவும் வீணாக போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெர்மைட் வந்து அட்டாக் பண்ணி போயிடுச்சு. ஃபங்கல் க்ரோத்து, தண்ணியினால் சேதம், மழையினால் சைடில் ஜன்னல் வழியாக தண்ணி வந்து சேதம், இந்த மாதிரி நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு. இருக்கிறதையாவது காப்பாற்றணும்னு சொல்லி அவங்ககிட்ட ஃபண்டு வாங்கி அதில் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நெகட்டிவ் வந்து காப்பாற்றிட்டோம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பிளானிங் கிராண்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கன்சர்வேஷன் ப்ராசஸில் வந்து museum of arts and photography அப்படின்னு சொல்லி பெங்களூரில் ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து கன்சர்வேஷனில் எக்ஸ்பர்ட்ஸ். அவங்கள வந்து இன்வைட் பண்ணி ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்க சொல்லி அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் அகமதாபாத்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய பிஜி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு. ஏன்னா இது வந்து மியூச்சுவலாக நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதும் இதில் ஒரு ஐடியா. ஏன்னா நம்மளுடைய நாலேஜை ஷேர் பண்ணணும், யங் ஸ்காலர்ஸ்க்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த அறிவு பரவலாக்கப்படும். அது ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி நிறுவனங்களுடைய பங்களிப்பில். ப்ளஸ் வந்து நம்மளும் வந்து ஒரு அழிந்து வரும் ஆவணங்களை காப்பாற்றுறோம், இதை வந்து அடுத்த தலைமுறைக்கே கொண்டுட்டு போகிறோம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் முக்கியமான கருத்துக்கள் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஆய்வு நிறுவனத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து எடுத்து கையாளுறோம். அதில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வந்து நம்ம கன்சர்வேஷன் பண்ணி ப்ராப்பராக ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம், சேவ் பண்ணிட்டோம். ரொம்ப மோசமான கண்டிஷன்லேருந்து சேவ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ திருப்பம் அப்ளை பண்ணி ஃபண்டு வாங்கியிருக்கேன் அதை டிஜிட்டைஸ் பண்ணுறதுக்காக. நவம்பர் மாதத்துலேருந்து திரும்ப அதனுடைய வேலையை வந்து தொடங்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய இன்ஸ்டியூட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய வேலைகள். இது தவிர்த்து பல்வேறு விஷயமான டிஜிட்டல் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கும் நான் வந்து சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறேன். என்டேஞ்சர்ட் ஆர்கைவல் ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபண்டு வாங்கிடுவாங்க. ஃபண்டு வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொம்ப சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா அந்த டிஜிட்டைசேஷன் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் நிறைய பேருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு அறிஞராக இருப்பார், ஆய்வாளராக இருப்பார். அவருக்கு வந்து இந்த digital photography, digitisation standard, metadata creation அதெல்லாம் வந்து அவருக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் அவர் ஆய்வாளராக இருப்பார், ஆய்வு பண்ண தெரியும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப சிரமம்ன்றதுனால நான் வாலண்டரி பேசிஸில் நிறைய பேருக்கு வந்து நான் வந்து உதவி பண்ணியிருக்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்போ தஞ்சாவூர் தமிழ் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோடி ஸ்கிரிப்டை பற்றி கோவை மணி அப்படின்றவர் வந்து செஞ்சார் ஒரு ப்ராஜெக்ட். அவங்களுக்கு வந்து நேரடியாக போய் எல்லாருக்கும் ட்ரைனிங்லாம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். அதுமாதிரி திருச்சூரில் வந்து பார்த்திங்கன்னா வடக்குன்னநாதன் கோயிலில் வந்து அந்த ஒரு இது ஒன்று இருக்குது, மடம் ஒன்று இருக்குது. அந்த மடத்தில் ஆயிரக்கணக்கான பண்டல்ஸ் வந்து இது இருக்குது, என்ன பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடிகள் இருக்குது. அதை வந்து ஒரு ஃப்ரெஞ்சுக்காரர் வந்து டேவிட் ஹூகோன்னு பேர் அவருக்கு. அவர் வந்து அவர் வந்து இதை ஆவணப்படுத்துறதுக்காக பிரிட்டிஷ் லைப்ரரி ஃபண்டுகள் போட இருக்கார். அப்போ நான் வந்து அதுக்கு போய் அந்த டிஜிட்டைசேஷன் ட்ரைனிங் அதெல்லாம் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி வந்து பல்வேறு நிறுவனங்கள் இது கான் இது வரைக்கும் நாக்பூர் வரைக்கும் கூட போய் ஆர்கலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாலேயும் ஒரு இது மாதிரி, அதாவது என்ன சொல்கிறதுனா இது வந்து ச இது அரப் அண்டு பெர்ஷியன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்காக தனியாக இப்போ நம்ம இதில் மைசூரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இன்ஸ்கிரிப்ஷனுக்குலாம் தனியாக ஒரு விங்கு இருக்குது. ஏன்னா இந்த இன்ஸ்கிரிப்ஷன்லாம் பாதுகாக்கிறதுக்காக எஸ்தாமேஜ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அங்கே பெர்ஷியன் அண்ட் அரபிக் இன்ஸ்கிரிப்ஷனை பாதுகாக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஏஎஸ்ஐயில் நாக்பூரில் ஒரு டிவிஷன் ஒன்று இருக்குது. அவங்க வந்து நிறைய ஆவணங்களை வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்துலேருந்தே வச்சுருக்கிறாங்க. அதை எப்படி பாதுகாக்கிறது, அதை வந்து டிஜிட்டைஸ் பண்ணி எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்றதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று, அதுக்காக போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு வந்து ட்ரைனிங் பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டியூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓலைச்சுவடிகள் வந்து எட்டாயிரம் பண்டங்கள் சைவாகமா பற்றின இருக்குது. அதை முழுமையாக டிஜிட்டைஸ் பண்ணுறதுக்காக ஒரு டிஜிட்டல் அந்த டெக்னிக்கல் சப்போர்ட் டீம்ன்றதுக்காக நான் வந்து இருந்தேன். ஆனால் வேலை முழு நேர வேலை கிடையாது. வந்து டெய்லி ஒரு மானிட்டர் பண்ணி அது வந்து ஃப்ளோ கரெக்டாக இருக்குதா, ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு மேற்பார்வையாளராக அதில் வந்து நான் பங்கு பண்ணேன். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஹெர்பேரியம் கலெக்ஷன் இருக்குது. ஹெர்பேரியம் கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் என்டிமிக் ஸ்பீசியஸ்னு சொல்லுவாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய காடுகளில் இருக்கக்கூடிய எண்டமிக் ஸ்பீசியஸ், அதாவது ரொம்ப அழிந்து வரும் நிலையில் இருக்கக்கூடிய தாவரங்களை நாங்கள் வந்து பதப்படுத்தி வச்சுருக்கிறோம். அது எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணி வெளிக்கொண்டு வந்து அது வந்து வெளியில் உலகத்துக்கு தெரியணுன்றதுக்காக நாங்கள் பண்ணோம். அது வந்து இருபத்தி ஏழாயிரம் படங்களை வந்து டிஜிட்டைஸ் பண்ணோம். அதுவும் என்னுடைய மேற்பார்வையில் தான் நடந்தது. இதே மாதிரி வந்து போலன் கிரெயின்ஸ் மைக்ரோஸ்கோப்புக்கு கீழே வச்சு போலன் கிரே போலன்ன்றது மகரந்தத்தூள், தாவரத்தினுடைய மகரந்தத்தூள் பூவில் இருக்கக்கூடியது, அதையும் ஆவணப்படுத்தி அதையும் வந்து ஒரு பப்ளிகேஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டாக்டர் வசந்தின்றவங்களோட சேர்ந்து. இந்த ஆவணப்படுத்தல்களை பற்றி தனியாக ஒரு விஷயம் பேசணும். ஏன்னா ஆவணப்படுத்தலினுடைய முக்கியத்துவம் என்னன்றது வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன் ஆவணப்படுத்துறதுனா ஏதோ போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பொது நிறுவனம். இது இது வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. இது வந்து எதுவும் லாப நோக்கம் இல்லாமல் ஒரு பொது நோக்கத்தில் இந்த உயர்தர படிப்புக்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். நாங்களே ஓனாக பப்ளிகேஷன் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆய்வாளர்கள் யாராவது தேவைப்படுற உதவிகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதுதான் இந்த ஆவணத்தினுடைய முக்கியமான நோக்கம். இப்போ இந்த மாதிரி பப்ளிகேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது லாங் ரன்னில் நீண்ட நெடிய காலங்களுக்கு வந்து ஒரு பொது பங்களிப்போடக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனமாக, ஆய்வு ரிசோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆர்கேவல் மெட்டீரியலாக இங்கே இருக்கும். அப்போ யார் வேணாலும் இதை வந்து ஈஸியாக கன்சல்ட் பண்ணி அவங்களுடைய ஆய்வுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் இது இருக்கும். அதனால தான் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கியமான மேற்கோள் காட்டணும் அப்படின்னா, இந்த சமீப காலங்களில் சிலை திருட்டு தடுப்பு பிரிவை பற்றி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டிவியில் பேப்பர்லலாம் வரக்கூடிய நியூஸ். இந்த நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுகள்லேருந்து ஆவணப்படுத்தப்பட்டதுனால இது வந்து முக்கியமான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சான்றாக வந்து இருப்பு இருக்குது. ஏன்னா வெளிநாடுகளில் கடத்தப்பட்டு நிறைய நாடுகளில் வந்து நம்மளுடைய சிலைகள், புராதனமான சிலைகள் வந்து நிறைய நாடுகளில் இருக்குது. அப்போது அதை வந்து நம்ம கோயில்கள்லேருந்து திருடப்பட்டது தான் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கான சான்று வேணும். அப்போ நம்ம இந்த பொது ஆய்வு நிறுவனம்ன்றதுனால இது ஒரு ஃப்ரெஞ்சு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, அதனால் வந்து இதனுடைய சான்றை வந்து எல்லா விதமான நாடுகளும் வந்து ஒரு ஒரு தரமான சான்றாக வந்து அங்கீகாரம் பண்ணுறாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போலீஸும் சரி, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவும் சரி, ஹெச்ஆர்என்சியும் சரி, ஈவன் இன்டர்போல் ஃபாரினில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, ஈவன் கோர்ட், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய கோர்ட் எல்லாருமே வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தான் சான்றாக வந்து ஏற்றுக்கிறாங்க. அதனால் இது மூலிமா வந்து நூற்றுக்கணக்கான சிலைகளை நம்ம மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்தியாவுக்கு.
அது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த ஆவண காப்பகத்தினுடைய முக்கியமான பங்களிப்பு இதுவும் ஒன்று. ப்ளஸ் ஆய்வுகளுக்கு பயன்படுது, ப்ளஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிஹெச்டி பண்ணுறதுக்கு பயன் பயன்படுது, புத்தகங்கள் வெளியிட பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வெளிநாடுகளில் நம்ம தொலைந்து போன சிலைகளை தேடுறதுக்கு பயன்படுது. பல்வேறு விஷயங்களை நம்ம இது மூலிமா ஹிஸ்டாரிக்கலில் வந்து திருப்பவும் ரீபில்ட் பண்ண முடியும். இதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு நோக்கம். இந்த நேரத்தில் வந்து முக்கியமான விஷயங்களை பற்றி நான் நினைவு கூற விரும்புகிறேன். மிஸ்டர் முருகேஷன்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இந்த நிறுவனத்தில் பணிபுரிஞ்சார். அவர் காலகட்டங்கள் தான் இந்த டிஜிட்டைஸ் பண்ணுறது, ஃபோட்டோ ஆவண காப்பகத்தினுடைய எல்லா நெகட்டிவும் டிஜிட்டைஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பங்களிப்பு பணி வந்து அவருடைய காலகட்டங்களில் செய்யப்பட்டது. அது வந்து மறக்க முடியாது. ப்ளஸ் தாராசுரம் பைரவா அவர்லாம் அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் அவர் இங்கே பொறுப்பில் இருக்கும்போது நடந்த ஆய்வுகள் முக்கியமான சில ஆய்வுகள்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த புத்திஸ்ட் சைட்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்றதும் அவருடைய பங்களிப்பினோட செம்மொழி ஆய்வு நிறுவனத்திலேருந்து வாங்கின பணத்தின் மூலிமா பண்ணது தான். இந்த இந்த காலகட்டங்களில் முக்கியமான ஒருத்தங்களை பற்றி நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். ஃப்ரான்சுவாஸ் லெர்னோ ஹெர்னால்டு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா ஒர்க் பண்ணாங்க. நான் வேலைக்கு வரும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் பணிபுரிஞ்சு இருக்கேன். அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பர்சன்னு சொல்லலாம் அவங்கள. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நானும் வந்து சிதம்பரம் கோயிலில் தொண்ணூற்றி எட்டுகளில் வந்து ஒர்க் பண்ணோம். கோபுரங்களில் ஏறி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணும் போது அந்த வௌவாலினுடைய எச்சங்கள் மேலே வெறும் காலில் நடந்து நாங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு சூழ்நிலை. அதில் அலர்ஜி ஆகிடுச்சு. எனக்கும் அலர்ஜி ஆச்சு, டிரைவர் ஒருத்தர் வந்தார் எங்கள் கூட, அவருக்கும் அலர்ஜி ஆகிடுச்சு, அந்த அம்மாவுக்கும் அலர்ஜி ஆச்சு. ஆனால் அந்த அம்மா ஒன்றும் பெரிய சீரியஸாக நடந்துக்கல. பட் எனக்கு வந்து ஒரு பெரியவர் வந்து ரொம்ப காலெல்லாம் சொரிஞ்சிக்கிட்டு இருந்ததுனால என்னன்னு கேட்டார். இது துளிஞ்சலினுடைய எச்சம்ன்றதுனால வேப்ப இலை கொழுந்தை வந்து தரையில் வெயிலில் போட்டு காலால் நல்லா நிமிட்டி அது வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ண சரியாக போயிடுனார். நேச்சுரலாக நம்மளுக்கு இயற்கையாக வரக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக், அதை அப்ளை பண்ணணும்னா சரியாக போச்சு. அவர் டிரைவராக இருந்தவருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக அலர்ஜி ஆகி கிண்டு கிண்டா ஆகிடுச்சு. அவர் வந்து உடனே டாக்டர்கிட்ட போய் அவர் வந்து ஊசி போட்டுட்டு வந்துட்டார். இந்த அம்மா பெருசாக எதுவும் சீரியஸாக எடுத்துக்கல. இரண்டு வாரங்களில் இறந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து லெப்டோஸ்பைரசஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து தாக்கிடுச்சு அவங்கள. கால் மூலியமாக உள்ள வைரஸ் வந்து உள்ளே போயிட்டு அவங்க வந்து ரொம்ப பெரிய ஸ்காலர், அவங்க அவங்க ரொம்ப முக்கியமான பங்களிப்பு பண்ணியிருக்காங்க இந்த ஆவண காப்பகத்தில். அவங்க வந்து இறந்துட்டாங்க. இதே மாதிரி வந்து இந்த மூலிகை ஓவியங்களை ஆவணப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா திருமலை அப்படின்ற கோயில், அது வந்து ஒரு சமண குகை, அது அதுக்குள்ளே இருக்கிற மூலிகை ஓவியங்களை ஆவணப்படுத்தும் போது நான் வந்து ரொம்ப பேட்லி இன்ஜூர்டு. இதே மாதிரி திருப்பவும் லெப்டோஸ்பைரசஸ் வைரஸ் கிடையாது, அந்த துளிஞ்சலினுடைய எச்சம் அந்த குகை முழுக்க நிரம்பி இருக்கும். அதை பெருக்கி அந்த தூசிகளில் இருக்கக்கூடிய அந்த நுண் கிருமிகள் வந்து உள்ளே போய் லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் மரணப்படுக்கையில் இருந்தேன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இறந்துடுவேன்னு நினச்சி ஒரு முடிவு எடுத்த டைம் அது. அதுலேருந்து மீண்டு திருப்ப வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டோம். ஏன்னா வந்து ஒரு மாதம் வந்து க பெட் ரெஸ்ட்டாகவே கம்ப்ளீட்டாக இருந்தேன். அந்தளவுக்கு ஒரு சிவியரான ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. இது மாதிரி வந்து ரிஸ்க்கும் இருக்குது இதில். அப்போது இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரியான ஆவணப்படுத்தலுக்கான பங்களிப்பை அவங்களா வாலண்டரியாக வந்து செய்யணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய நாட்டினுடைய பழமையான தொன்மையான விஷயங்களை வந்து நம்ம பல நீண்ட நெடு காலங்களுக்கு பல்வேறு ப மனிதர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய விஷயத்தில் வந்து அதை எடுத்துகிட்டு போக முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமான மெசேஜாக நான் கன்வே பண்ண விரும்புகிறேன். நன்றி. நன்றி.